ரெடி.
அனைவருக்கும் வணக்கம். செல்லின் நுண்ணுறுப்புகளை பற்றி அறிவோம் வாருங்கள்.
என் பெயர் செல் சுவர். செல்லை பாதுகாக்கிறேன். செல்லுக்கு உறுதி மற்றும் வலிமையை தருகிறேன். எனது சிறப்பு பெயர் தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர்.
என் பெயர் செல் சுவர். செல்லிற்கு பாதுகாப்பு தருகிறேன். செல்லிற்கு உள்ளேயும் வெளியும் பொருட்களை கடத்தப்படுவதை கட்டுப்படுத்துகிறேன். என் சிறப்பு பெயர் செல்லின் கதவு.
என் பெயர் சைட்டோபிளாசம். நீர் நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள் ஆகும். என் என் சிறப்பு பெயர் செல்லில் நகரும் பொருள் ஆகும்.
என் பெயர் மைட்டோகாண்ட்ரியா. செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தரும். என் சிறப்பு பெயர் செல்லில் செல்லின் ஆற்றல் மையம்.
என் பெயர் பசுங்கணியம். என்னுள் பச்சையம் என்ற நிறமி உள்ளது. நான் சூரியன் சூரிய ஒளியை ஈர்த்து ஒளிச்சேர்க்கையின் மூலம் உணவு தயாரிக்க உதவுகிறேன். என்னை செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைப்பார்கள்.
என் பெயர் நுண்குமிழ்கள். நான் உணவு, நீர் மற்றும் வேதிப்பொருட்களை சேமிக்கிறேன். என்னை சேமிப்பு கிடங்கு என்று அழைப்பார்கள்.
என் பெயர் உட்கரு நியூக்ளியஸ். செல்லின் செல்லின் மூளையாக செயல்படுகிறேன். செல்லின் அனைத்து செயல்களையும் ஒருங்கிணைந்து கட்டுப்படுத்துகிறேன். என்னை செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைப்பார்கள்.
என் பெயர் உட்கரு உறை, நியூக்ளியஸ் உறை. நியூக்ளியஸின் சுற்றி அமைத்துள்ள அதை பாதுகாக்கிறேன். நியூக்ளியஸின் உள்ளேயும் வெளியேயும் பொருட்களை அனுப்புகிறேன். என் என்னுடைய சிறப்பு பெயர் உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு.